இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தமிழ்நாடு மாநில இருபத்தி ஆறாவது மாநில மாநாட்டின் முதல் நாள் அமர்வை தலைமை வகித்து சிறப்பித்து கொண்டிருக்கிற கட்சியின் மாநில செயலாளர் பெருமதிப்பிற்குரிய அண்ணன் இரா முத்தரசன் அவர்களே இந்த நிகழ்வில் பங்கேற்று இன்றைய அமர்வில் இன்றைக்கு பாஜகவினுடைய உரையாற்றி அமர்ந்திருக்கிற தோழர் அமர்ஜித் கவுர் அவர்களை தோழர் கே நாராயணா அவர்களை தோழர் ஆனி ராஜா அவர்களை தோழர் சிஹெச் வெங்கடாச்சலம் அவர்களை தோழர் டி எம் மூர்த்தி அவர்களே மேனால் சட்டமன்ற உறுப்பினர் தோழர் கோ பழனிசாமி அவர்களே தமிழகத்தின் முதுபெரும் தலைவர் மூத்த தலைவர் எளிமை செம்மல் ஐயா இரா நல்லக்கண்ணு அவர்களே சிறப்பு கருத்தரங்கத்தில் பங்கேற்று உரையாற்றி விடைபெற்று சென்றிருக்கிற இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் அண்ணன் எஸ் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களை அதனை தலைமை வகித்து உரையாற்றி சிறப்பித்திருக்கிற இப்போது தலைமை உரையாற்றி அமர்ந்திருக்கிற மதிப்பிற்குரிய தோழர் கே சுப்பராயன் மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற தோழர் மு வீரபாண்டியன் அவர்களே புதுச்சேரி மாநில செயலாளர் ராமு சலீம் அவர்களே அன்பு சகோதரர் நா பெரியசாமி அவர்களே எம் ஆறுமுகம் ரவி பரமசிவம் பாரதி தினேஷ் கந்தன் ராமன் பழ ஜீவானந்தம் கண்ணன் கருணைதாஸ் உள்ளிட்ட இயக்கத்தின் முன்னணி தலைவர்களே திரளாக கூடியிருக்கிற செம்படை வீரர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் இருபத்தி ஆறாவது மாநில மாநாடு வெற்றிகரமாக அமைய முதலில் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இது நேரமில்லா நேரம் இந்த முதல் நாள் அமர்வு எல்லாம் முடிந்துவிட்டது ஒரு இடைச்சிறுகளாக நான் வந்து நுழைந்திருக்கிறேன் ஆனாலும் பேரன்போடு என்னை வரவேற்று உங்களோடு உரையாற்றக்கூடிய அரிய வாய்ப்பை எனக்கு வழங்கியமைக்காக அண்ணன் முத்தரசன் உள்ளிட்ட அத்தனை தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் செம்படை வீரர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன் அண்ணன் அவர்கள் சொன்னதைப் போல நாளை நடைபெறவிருக்கிற மாலை அமர்வில் முதலமைச்சர் உள்ளிட்ட நமது கூட்டணி கட்சிகளின் தலைவர்களோடு நானும் பங்கேற்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது அதில் நான் பங்கேற்றிருக்க வேண்டும் தவிர்க்க முடியாத சூழல் சற்று முன்னதாக நான் உங்கள் முன்னால் வந்து நிற்கிறேன் இன்னொரு கட்சியின் அரங்கத்தில் இருப்பதை போல் எனக்கு தோன்றவில்லை என்னுடைய கட்சியின் அரங்கத்தில் நான் இருப்பதைப் போல் உணர்கிறேன் கம்யூனிஸ்ட் கட்சியை தோழமை கட்சியாக உணர்கிறேன் என்பதை விட என்னுடைய கட்சியாகவே உணர்கிறேன் என்பதை முதலில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன் அதனால்தான் உரிமையோடு கேட்டேன் நாளைதான் நான் முறைப்படி வர வேண்டும் இன்று உரிய நேரத்திற்கும் என்னால் வந்து சேர முடியாது எப்படியாவது நான் ஓடி வந்து பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் பேசுவதற்கு முன்னதாக வாய்ப்பை பெற்று சில நிமிடங்கள் உரையாற்ற விரும்புகிறேன் என்று கேட்டேன் பொறுமையாக வாருங்கள் பதற்றப்பட வேண்டாம் நீங்கள் வந்து பேசலாம் வாருங்கள் என்று அண்ணன் அவர்களும் எனக்கு அனுமதி தந்தார் அவர் சொன்னதைப் போல என்னுடைய சின்னம்மா மிகவும் கவலைக்கிடமான சூழலில் பெரம்பலூரிலே ஒரு தனியார் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் நான் கடந்த ஏழு எட்டு நாட்களாக அங்கேயே கிடக்கிறேன் மருத்துவர்களோடு கலந்து பேசி அவரை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிற ஒரு சூழலில்தான் தான் இந்த நிகழ்வில் பங்கேற்றே தீர வேண்டும் என்று ஓடி வந்திருக்கிறேன் வெல்க ஜனநாயகம் என்கிற ஒரு பெருமுழக்கத்தோடு ஒரு பேர் அறிவிப்போடு இந்த மாநாடு ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது ஜனநாயகம் தற்காத்துக் கொள்வதற்காக இங்கே போராடிக் கொண்டிருக்கிறது என்பதுதான் இந்த தலைப்பின் பொருள் ஜனநாயகம் ஏன் தற்காப்பு போராட்டத்தை நடத்துகிறது அதற்கு என்ன ஆபத்து என்ன சிக்கல் ஜனநாயகம் வெல்ல வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு பேர் அறிவிப்பை ஏன் செய்திருக்கிறது அதனை மையப்படுத்தி ஒரு மாநாட்டை ஏன் ஒருங்கிணைத்திருக்கிறது என்று நாம் கேள்வி எழுப்பினால் ஜனநாயகம் சனாதனத்தோடு இங்கே போராடி கொண்டிருக்கிறது என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும் மக்களுக்கு உணர்த்த வேண்டியிருக்கிறது ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கு நாம் ஜனநாயகத்தின் பக்கம் நிற்க வேண்டியிருக்கிறது இந்த மண்ணில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சனாதனத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் இடையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற யுத்தத்தில் ஜனநாயகம் வெற்றி பெற வேண்டும் இடதுசாரிகளின் ஒட்டுமொத்த அறைகூவல் இதுதான் வலதுசாரிகள் இங்கே கொட்டமடிக்கிறார்கள் கோலோச்சுகிறார்கள் தாம் விரும்பியதையெல்லாம் சட்டமாக்குகிறார்கள் தம் விருப்பம் போல் அவற்றை நடைமுறைப்படுத்துகிறார்கள் கேட்பாரற்ற நிலையிலே ஜனநாயகம் இந்த மண்ணிலே கிடக்கிறது என்கிற ஒரு நிலையை அவர்கள் ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் தேர்தல் ஆணையத்தை தம் விருப்பம் போல் வளைக்கிறார்கள் உச்ச நீதிமன்றம் உள்ளிட்ட நீதித்துறைகளை எல்லாம் தம் விருப்பம் போல் ஆட்டி படைக்கிறார்கள் தாம் விரும்புவதையே தீர்ப்பாக எழுதி வாங்குகிறார்கள் இப்படிப்பட்ட ஒரு பாசிசம் இங்கே தலைவிரித்தாடுகிறது இந்திய மண்ணை பொறுத்தவரையில் பாசிசம் என்பது சனாதனமாகத்தான் இருக்கிறது இந்திய மண்ணை பொறுத்தவரையில் பாசிசம் என்பது ஆர் எஸ் பாஜகவின் கோட்பாடாக இருக்கிறது இந்த நாடாளுமன்ற ஜனநாயகத்தை பயன்படுத்தியவர்கள் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி விட்டார்கள் ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி அரசமைப்பு சட்டத்தையே சிதைக்க பார்க்கிறார்கள் அரசமைப்பு சட்டத்தின் உயிர் மூச்சு கோட்பாடாக இருக்கிற ஜனநாயகத்தை சிதைக்க பார்க்கிறார்கள் ஆகவே வெல்க ஜனநாயகம் என்று நாம் அறைகூவல் விடுத்து நாடு தழுவிய அளவில் இடதுசாரி சக்திகளை எல்லாம் ஓரணியில் திரட்ட வேண்டிய தேவை காலத்தின் கட்டாயமாக மாறியிருக்கிறது இது வெறும் ஒரு மாநாட்டுக்கான முழக்கம் ஒரு கட்சிக்கான முழக்கம் ஒரு அரங்கிற்குள் ஒழிக்க வேண்டிய முழக்கம் அல்ல இது தேசத்திற்கான முழக்கம் தேசத்தின் எழுச்சிக்கான முழக்கம் தேசத்தின் பாதுகாப்புக்கான முழக்கம் வெல்க ஜனநாயகம் என்பது யார் இந்த போர்க்குரலை எழுப்பினாலும் எழுப்பாவிட்டாலும் இடதுசாரிகளுக்கே இதற்கு முழு பொறுப்பு இருக்கிறது கூடுதல் பொறுப்பு இருக்கிறது மிகுந்த பொருத்தம் இருக்கிறது வலதுசாரிகளை எதிர்கொள்வதற்கு இடதுசாரிகளின் வலிமை மென்மேலும் பெருக்க வேண்டிய ஒரு தேவை எழுந்துள்ளது இடதுசாரிகளின் வலிமை என்பது இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளின் அல்லது மேலும் சில கம்யூனிஸ்ட் கட்சிகளின் ஒற்றுமை என்பது மட்டுமல்ல கம்யூனிஸ்ட் கட்சிகளின் கருத்தோடு இணைந்து இயைந்து இயங்கக்கூடிய ஜனநாயக சக்திகளின் ஒற்றுமையும் இதிலே அடக்கம் அவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சிகளை சார்ந்தவர்களாக இல்லாமல் இருக்கலாம் ஆனால் அவர்கள் ஜனநாயக சக்திகளாக இருக்கிறார்கள் என்றால் அவர்களையும் சேர்த்து இடதுசாரிகளின் வலிமையாக ஒருங்கிணைக்க வேண்டிய தேவை உள்ளது அதுதான் இன்றைக்கு தேசிய அளவிலே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் உள்ள மிக முக்கியமான ஒரு சவாலாக இருக்கிறது சட்டமன்றங்களில் எத்தனை இடங்களில் நாம் வெற்றி பெறுகிறோம் என்பது முக்கியமில்லை நாடாளுமன்றத்தில் நாம் அந்த தேர்தலில் எத்தனை இடங்களில் வெற்றி பெறுகிறோம் என்பது கூட முக்கியமில்லை ஆனால் தேசிய அளவில் கம்யூனிஸ்ட் கட்சிகளின் ஒற்றுமையும் இதர ஜனநாயக சக்திகளின் ஒற்றுமையும் ஒருங்கிணைக்கப்பெற வேண்டிய ஒன்று திரட்டப்பட வேண்டிய தேவை உள்ளது அதுதான் இன்றைக்கு நம் முன்னால் இருக்கிற மிக முக்கியமான ஒரு சவாலாக நாம் பார்க்க வேண்டியுள்ளது முரண்பாடுகள் உள்ள கட்சிகளாக இருந்தாலும் கூட பொதுவுடைமை அரசியலோடு உடன்படாத சில கொள்கைகளை ஏற்றுக்கொண்டிருக்கிற கட்சிகளாக இருந்தாலும் கூட அவர்கள் வலதுசாரிகளை எதிர்த்து நிற்கிற களத்தில் உறுதியாக இருந்தால் ஆர்எஸ்எஸ் உள்ளிட்ட சங்கப் பரிவாரங்களை வீழ்த்துகிற களத்தில் உடன்பாடாக இருந்தால் அவர்களை நமது தோழமை சக்திகளாக அணிதிரட்ட வேண்டிய தேவை இருக்கிறது இதனை முன்னின்று ஒருங்கிணைக்க வேண்டிய பொறுப்பு எந்தவிதமான தயக்கமும் இல்லாமல் கீழே இறங்கி போய் அனைத்து ஜனநாயக சக்திகளையும் அணிதிரட்ட வேண்டிய பொறுப்பு கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு இருக்கிறது அதிலும் நூற்றாண்டை கண்டிருக்கிற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இருக்கிறது என்று நான் பெரிதும் நம்புகிறேன் இதையும் நான் தோழமையோடு தான் இங்கே பதிவு செய்கிறேன் அந்த பொறுப்பு எனக்கும் உண்டு என்கிற தான் உங்கள் முன்னால் இதை நான் அழுத்தமாகச் சொல்லுகிறேன் உங்களோடு இணைந்து பணியாற்ற வேண்டும் இந்த களத்தில் ஜனநாயக சக்திகளை ஒருங்கிணைப்பதிலே இணைந்து பணியாற்ற வேண்டும் என்கிற புரிதலோடுதான் இதை நான் பதிவு செய்கிறேன் இன்றைக்கு வெறும் வாக்கு வங்கி அரசியல் செய்யக்கூடிய பலர் எல்லாவற்றையும் தேர்தல் ஆதாய கணக்குகளை போற்று பார்க்கிற பலர் அந்த அடிப்படையில் மட்டுமே காய்களை நகர்த்துகிற பலர் அரசியல் களத்திலும் சமூக ஊடக ஊடகத்தலங்களிலும் கொட்டமடிக்கிறார்கள் அந்த கோணத்திலிருந்து கம்யூனிஸ்ட் கட்சிகளையும் விமர்சிக்கிறார்கள் கம்யூனிஸ்ட் கட்சிகளின் தியாகங்களை புரியாதவர்கள் கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் இந்த மண்ணிலே ஏற்படுத்தியிருக்கிற தாக்கங்களை அறியாதவர்கள் ஏதோ வாய்ப்புளித்ததோ புளித்ததோ என்கிற வகையில் கம்யூனிஸ்ட் கட்சிகளை சராசரி வாக்கு வங்கி அரசியல் கட்சிகளாக பார்க்கிறார்கள் அந்த அடிப்படையிலே கடுமையாக விமர்சிக்கிறார்கள் அவற்றை எல்லாம் பொருட்படுத்தாமல் கொள்கை கோட்பாடு சார்ந்து தத்துவம் சார்ந்து இந்த களத்திலே நமக்கான தோழமை சக்திகளை அடையாளம் கண்டு அவர்களோடு இணைந்து பணியாற்ற வேண்டிய ஒரு தேவை காலத்தின் தேவையாக மாறியுள்ளது எனவேதான் நிபந்தனையற்ற ஒரு நட்பாக நிபந்தனையற்ற ஒரு உறவாக நிபந்தனையற்ற ஒரு தோழமையாக கம்யூனிஸ்டுகளை விடுதலை சிறுத்தைகள் கட்சி பார்க்கிறது இணைந்து செயலாற்ற வேண்டும் என்பதிலே மிகுந்த ஆர்வத்தை கொண்டிருக்கிறோம் ஒரே காரணம்தான் ஜனநாயகம் வெல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் ஜனநாயகம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் தேர்தல் ஆதய ஆணையமும் பாரதிய ஜனதா கட்சியும் சேர்ந்து கொண்டு பீகாரிலே அத்தகைய தில்லுமுள்ளு வேலைகளை திருட்டு வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகிறது இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு சட்டமன்ற பொது தேர்தலில் அதிமுக பாஜக உள்ளிட்ட பல கட்சிகள் ஒன்று சேர்ந்து ஓரணியில் திரண்டு தேர்தலை சந்தித்து மண்ணை கவியும் கூட இப்போது பல கட்சிகள் வெளியே நிற்கின்றன அதிமுகவும் பாஜகவும் தான் கைகோர்த்து இருக்கின்றன ஆனால் எந்த தெம்பில் அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு வரும்போதெல்லாம் இங்கே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சிதான் மலரும் கூட்ட ஆட்சி கூட்டணி ஆட்சி உருவாகும் என்று திரும்பத் திரும்பச் சொல்லுகிறார் பீகாரிலே இன்றைக்கு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்கிற பெயரில் தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த நடவடிக்கையில் அவர்கள் ஈடுபட்டு இருப்பதில் எவ்வளவு பெரிய திருட்டு வேலைகளை செய்திருக்கிறார்கள் என்பது அம்பலமாகியிருக்கிறது திரு ராகுல் காந்தி அவர்கள் ஆதாரங்களோடு அவற்றை எல்லாம் இன்றைக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார் அதை போன்ற தில்லுமுள்ளு வேலைகளை தமிழ்நாட்டிலும் செய்வதற்கு அதன் மூலம் ஆட்சியை கைப்பற்றுவதற்கு ஏற்கனவே அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார்கள் என்பதைத்தான் யூகிக்க முடிகிறது இது வெறும் யூகம் என்று நாம் கடந்து போய்விட முடியாது கர்நாடகாவிலே நடைபெற்ற தேர்தலாக இருந்தாலும் மகாராஷ்டிராவிலே நடைபெற்ற தேர்தலாக இருந்தாலும் அவர்கள் பெற்ற வெற்றியின் பின்னால் இப்படிப்பட்ட தில்லுமுள்ளு வேலைகள் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது என்பதைத்தான் இன்றைக்கு அரசியல் வல்லுநர்கள் பலரும் அழுத்தமாக பேசுகிறார்கள் இதனையும் நாம் எதிர்கொள்ள வேண்டும் ஒருபுறம் தத்துவம் சார்ந்த போராட்டத்தை கோட்பாட்டு யுத்தத்தை சனாதனத்திற்கு எதிராக நாம் நடத்தியாக வேண்டிய தேவை உள்ளது தான் இங்கே பாசிச வடிவத்தை கொண்டிருக்கிறது என்பதை நாம் எடுத்துச் சொல்ல வேண்டியிருக்கிறது அது கோட்பாட்டு தளத்தில் நாம் ஆற்ற வேண்டிய மிக பெரும் கடமை அதே வேளையில் நாடாளுமன்ற ஜனநாயகத்தை பயன்படுத்தி அரசமைப்பு சட்டம் தருகிற வாய்ப்பை பயன்படுத்தி தேர்தல் ஆணையத்தையே தம் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து தேர்தல் ஆணையத்தோடு சேர்ந்து கூட்டு சேர்ந்து ஆட்சி அதிகாரத்தை திருடுகிற முயற்சி கைப்பற்றுகிற முயற்சி பாரதிய ஜனதா உள்ளிட்ட சங்க பரிவாரங்கள் மேற்கொண்டு வருவதை நாம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் இருக்கிற இந்த கூட்டணி வலுவான கூட்டணி சனாதனத்தை எதிர்க்கிற வலுவை பெற்றிருக்கிற கூட்டணி சங்கப் பரிவாரங்களை தமிழ்நாட்டுக்குள்ளே நுழையவிடாமல் தடுக்கிற ஆற்றலை பெற்றிருக்கிற கூட்டணி என்பதிலே மாற்று கருத்தில்லை ஆனால் எஸ்ஐஆர் போன்ற தில்லுமுள்ளு வேலைகளை செய்து நம்மை வீழ்த்த அவர்கள் எடுக்கறை இந்த முயற்சி எப்படி நாம் எதிர்கொள்ளப் போகிறோம் எப்படி அதை முறியடிக்கப் போகிறோம் மக்களிடத்தில் எப்படி அம்பலப்படுத்த போகிறோம் ஒரு சதவீதம் கூட வாக்கு வங்கி இல்லாத ஒரு கட்சி இன்றைக்கு பதினோரு சதவீதம் வாக்கு வங்கியை உருவாக்கிவிட்டோம் என்று பெருமை பேசுகிற பீற்றுகிற நிலை பெரியார் அரசியலையே இங்கு கொச்சைப்படுத்துகிற நிலை இடதுசாரிகள் இல்லாத காங்கிரஸ் இல்லாத பாரதம் அமைப்போம் என்று வெளிப்படையாக பேசுகிற நிலை திராவிட கழக திராவிடர் கழகங்கள் இல்லாத தமிழகத்தை அமைப்போம் என்று சொல்லுகிற நிலை இதுவெல்லாம் வெறும் தேர்தல் முழக்கம் முழக்கமல்ல வெறும் அரசியல் முழக்கம் முழக்கமல்ல வெறும் வாக்கு வங்கிக்கான முழக்கம் அல்ல இந்த மண்ணின் பாரம்பரிய கோட்பாட்டு பின்னணியை ஓரிரு நிமிடங்களில் முடித்து விடுகிறேன் திமுக தலைமையிலான இந்த கூட்டணி வலுவான கூட்டணி தான் என்றாலும் கூட அவர்களால் இங்கே வாராட்ட முடியாது என்கிற நம்பிக்கை நமக்கு இருந்தாலும் கூட அமித்ஷா அவர்கள் பேசியதையும் பீகாரில் இன்று நடப்பதையும் நாம் பொருத்தி பார்க்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம் அப்படி ஒரு முள்ளு நடந்தால் அதனை எப்படி எதிர்கொள்ளப் போகிறோம் என்பது மிக முக்கியமானது கழகங்கள் இல்லாத தமிழகம் காங்கிரஸ் இல்லாத பாரதம் இடதுசாரிகளும் இல்லாத பாரதம் அவர்களுடைய முழக்கத்திலே காங்கிரஸை தேர்தல் களத்தில் பகைமையாக பார்க்கிற அவர்கள் போட்டி பகைமையாக அவர்கள் இடதுசாரிகளை கொள்கை பகையாக பார்க்கிறார்கள் அவர்களுக்கு ஒரு த்ரெட் லெப்ட் போர்சஸ் என்பது பிஜேபி உள்ளிட்ட வலதுசாரிகளுக்கு ஒரு அச்சுறுத்தலாக இருக்கிறார்கள் அகில இந்திய அளவில் ஆகவே இடதுசாரிகளை அந்த சிந்தனை உள்ளவர்களை கட்சி இருந்தாலும் கூட தேடி தேடி போய் அவர்களை அழித்தொழிக்கக்கூடிய நடவடிக்கையிலும் அவர்கள் ஈடுபடுகிறார்கள் அப்படித்தான் நரேந்திர தபோல்கர் கௌரி லங்கேஷ் போன்றவர்கள் அழித்தொழிக்கப்பட்டார்கள் ஸ்டெயின் சுவாமி போன்றவர்கள் கைது செய்யப்பட்டு வதைக்குள்ளாக்கப்பட்டு பலியாக நேர்ந்தது இடதுசாரி சிந்தனையே இருக்கக்கூடாது எழுதக்கூடாது பேசக்கூடாது வலதுசாரிகளுக்கு எதிரான விவாதங்களை நடத்தக்கூடாது என்கிற அளவுக்கு பாசிசம் இங்கே முற்றி போயிருக்கிறது அந்த பாசிசம் வீழ்த்தப்பட வேண்டும் என்பதை நேர்மறையாக நேரடியாக சொல்லுவதற்கு பதிலாக ஜனநாயகம் வெல்ல வேண்டும் என்று சொல்லுகிறது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அதுதான் வெல்க ஜனநாயகம் வெல்க ஜனநாயகம் என்றால் வீழ்க பாசிசம் வீழ்க சனாதனம் வீழ்க ஆர்எஸ்எஸ் அரசியல் வீழ்க பாஜக அரசியல் வீழ்க வலதுசாரி அரசியல் என்பதுதான் இந்த மாநாட்டின் செய்தி அப்படிப்பட்ட இந்த களத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி முன்னெடுக்கிற அனைத்து முயற்சிகளுக்கும் விடுதலை சிறுத்தைகள் உற்ற துணையாக இருப்போம் இணைந்தே களமாடுவோம் அண்ணன் தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் வெற்றியே ஜனநாயகம் வெல்லுவதற்கு அடித்தளம் என்பதை சொல்லி நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் அவர்களும் இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கிறார்கள் எஸ் ஆர் சிவலிங்கம் ராஜேந்திரன் அண்ணன் ராஜேந்திரன் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள் அவரும் நம்மிடையே இப்போது பேசுவார் என்று கருதுகிறேன் ஆகவே அவருக்கு நான் இடம் நாளை பங்கேற்க இயலாத நிலையில் இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கிய ஒட்டுமொத்த கம்யூனிஸ்ட் கட்சிக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன் வெல்க ஜனநாயகம் வீழ்க பாசிசம்